பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். உலகத்திலேயே ஒரு அற்புதமான ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிடர் கழகம் சுயமரியாதை இயக்கம். உலகத்திலே பல்வேறு இயக்கங்கள் இருக்கலாம், பல்வேறு தலைவர்கள் இருக்கலாம், உயிரை தியாகம் பண்ணுகிற இயக்கங்கள் இருக்கலாம். இலங்கையிலே ஈழத்தமிழர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் அவருடைய தலைமையிலே விடுதலை புலிகள் இயக்கம் இருந்தது. அதுபோல ஒவ்வொரு நாட்டிலும் தற்கொலை படைகள் கூட உண்டு, பல்வேறு இயக்கங்கள் உண்டு. பல கொள்கைகளை தாங்கி செயல்படுகிற பேராற்றல் மிக்க இயக்கங்கள்லாம் பல இருந்தாலும் கூட அந்த இயக்கங்களுக்கும் சுயமரியாதை இயக்கத்துக்கும் என்ன பெரிய வித்தியாசம், வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுயமரியாதை இயக்கம் அறிவு சார்ந்தது, அறிவோடு போராடக்கூடியது, புத்தி அறிவு இதோடு போராடக்கூடிய ஒரு இயக்கம் திராவிடர் கழகம், சுயமரியாதை இயக்கம். காலகாலமாக மக்கள் நம்பிக்கொண்டு வந்திருக்கிற மூட நம்பிக்கைகள் கூடாது, அதுக்கு இதுதான் அறிவியல் விளக்கம் அப்படின்னு சொல்லுகிற இயக்கம் உலகத்திலேயே ஒரு இயக்கம் இருக்குன்னு சொன்னால் அது திராவிடர் கழகம் தான். திராவிடர் கழகத்தை 1925ஆம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கமாக தொடங்கினார்கள். அதிலிருந்து இந்த இயக்கம் இன்றைக்கு 2025 வெற்றி நடை போட்டு வீர நடை போட்டு இன்றைக்கு சமூகத்திலே மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான இயக்கமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு திராவிடர் கழகம் போட்ட சட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு தீர்மானங்கள் எல்லாம் சட்டங்களாக மாறி இருக்கிறது. இப்படிப்பட்ட இயக்கத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் பலம் வாய்ந்தவர்களாக, பகுத்தறிவு உள்ளவர்களாக, மூட நம்பிக்கையை அசாத்தியமாக விரட்டக்கூடியவர்களாக, எதுக்கும் பயப்படாதவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தொண்டர்கள் படை என்பது திராவிடர் கழகத்தில் மட்டும்தான் உண்டு. இதைத்தான் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் மிக தெளிவாக சொல்லுவார். பற்றற்ற உள்ளம், பகைக்கஞ்சாத பேராண்மை, வற்றாத தன்மான உணர்ச்சி, கற்றற்குரிய கட்டுப்பாடு, உறுதி, இவை ஐந்தும் பெரியார் தொண்டருக்கு அணி. ஒரு பெரியார் தொண்டருக்கு அணிகலங்கள் என்னன்னா பற்றற்ற உள்ளம், பகைக்கஞ்சா பேராண்மை, வற்றாத தன்மான உணர்ச்சி, கற்றற்குரிய கட்டுப்பாடு, உறுதி, இவை ஐந்தும் பெரியார் தொண்டருக்கு அணி என்று புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் இந்த இயக்கத்தினுடைய தொண்டர்களை பார்த்து தான் இப்படி இவர்கள் ஒரு பெரியார் தொண்டர் என்று சொன்னால் இத்தனை அணிகலங்கள் அவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு பாடி சென்றவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனும் ஒரு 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 10 பேருக்கு சமம்.
ஏன் இதை சொல்ல வரோம்னு சொன்னால், இந்த இயக்கத்தில் வருமானம் கிடையாது, ஒரு கவுன்சிலர் பதவி கிடையாது, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் கிடையாது, அரசியல் பக்கம் போகாது. ஆனால் அரசியல் யார் செய்யணுங்கிறத தீர்மானிக்கிற ஒரு இயக்கமாக திராவிடர் கழகம் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அருமை பெரியோர்களை, இந்த இயக்கத்தில் முதுபெரும் பெரியார் தொண்டராக இருந்தவர் தான் திருநாகேஸ்வரம் மொட்டையன். பேரை பாருங்க, மொட்டையன், வயசு 96. அந்த காலத்தில் நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் பேர் வச்சுருக்கானோ பாருங்க, மண்ணாங்கட்டி, மொட்டையன், இப்படியெல்லாம் பேர் வச்சுருந்துருக்கானுவோம். அப்போ இந்த பேரெல்லாம் இருந்தால் பெருமையான பேராக கருதி கொண்டிருக்கக்கூடிய காலம் அது. இப்போ மொட்டையன் அப்படின்னு பேர் மொட்டையனாக இருந்தால் கூட அவருடைய தியாக வரலாறு 96 ஆண்டு கால தியாக வரலாறு சுயமரியாதை இயக்கத்தில் பதிந்திருக்கிறது, படிந்திருக்கிறது. வரலாற்றுக்கு சொந்தக்காரரானவர் தான் ஐயா திருநாகேஸ்வரம் மொட்டையன் அவர்கள். திருநாகேஸ்வரத்தில் சாதாரண சேரின்னு சொல்லுவோம் பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு பகுதியில் பிறந்தவர் தான் நம்முடைய மொட்டையன். ஆனால் சேரியில் பூத்த புரட்சி சிந்தனை என்று சொல்வது போல இன்றைக்கு அவருடைய சிந்தனை என்பது 96 ஆண்டு காலம் பெரியாருடைய தொண்டனாக, பெரியாருடைய மாணவனாக, பெரியாருடைய கை நீட்டிய திசையில் போராடி பிரச்சாரம் செய்து பெண்ணுரிமை வேண்டும், மனிதநேயம் வேண்டும், சமூக நீதி வேண்டும், காவிரி உரிமை வேண்டும், ஈழத்தமிழர் விடுதலை வேண்டும், இடஒதுக்கீடு வேண்டும், சட்ட பாதுகாப்பு வேண்டும், நாட்டிலே ஆணுக்கு பெண் சமமாக நடக்க வேண்டும், ஜாதிய கொடுமை இருக்கக்கூடாது, மத கொடுமை இருக்கக்கூடாது, மூடநம்பிக்கை இருக்கக்கூடாது அப்படின்ட்டு பெரியார் பேச்சை கேட்டு பிரச்சாரம் செய்த சுயமரியாதை வீரர் பெரியார் பெருந்தொண்டர். அந்த மொட்டையன் அவர்கள்தான் என்று காலை, நீங்கள் பார்த்தீங்கன்னா தேதி 19/10/2025 காலை ஒரு 7 மணிக்கு இறந்து போயிட்டார். 96 ஆண்டு கால வரலாறு. சுயமரியாதை இயக்கத்தில் தன்னை ஒப்படைத்து கொண்டு சிறைக்கு போகணுமா போகிறேன், தெருமுனையில் நின்று பிரச்சாரம் செய்யணுமா செய்கிறேன், மாநாடு போடணுமா செய்கிறேன், பொதுக்கூட்டம் போடணுமா செய்கிறேன், பற்றி தொட்டியெல்லாம் போய் பிரச்சாரம் செய்யணுமா செய்கிறேன் அப்படின்னு தன்னை ஒப்படைத்து கொண்ட ஒரு தலைவன் இன்றைக்கு திருநாகேஸ்வர் பகுதியிலே அவருடைய இல்லத்திலே இறந்து போயிருக்கிறார். இன்றைக்கு அவரை இழந்து வாடக்கூடிய அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய வீர வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இவருடைய சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக சொல்லணும்னா 1957 சட்டத்தில் ஜாதி இருக்குது அப்படின்னு சொல்லி, ஒன்று ஜாதியை நீக்கணும், இல்லைன்னா சட்டத்தை எரிப்பேன் அப்படின்னு சொல்லி பெரியார் ஒரு போராட்டம் அறிவிச்சார். அந்த போராட்டத்தில் சட்ட புத்தகத்தை எரித்து, சட்டத்தை எரித்து, அரசமைப்பு சட்டத்தை எரித்து ஐயா மொட்டையன் அவர்கள், பெரியார் பெருந்தொண்டர் ஐயா மொட்டையன் அவர்கள் சிறை சென்றார்கள். சட்ட எரிப்பு போராட்ட வீரர், சட்ட எரிப்பு போராட்ட போராளி. இவர் உள்ளே இருக்கும்போது தான் குடும்பத்தில் ஒருத்தர் இறந்து போயிட்டார். அவரோட பிள்ளையோ மனைவியோ ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க. அப்படி இறந்து போகும்போது இங்கேருந்து உங்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க, நீங்கள் வெளியில் போகிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, என் குடும்பத்தில் இறந்து போனவங்க கூட நாங்கள் பார்க்குறதுக்கு தயாராக இல்லை, ஆனால் நான் கொண்ட கொள்கைக்கு சிறையிலே இருந்து அதற்கு நான் தியாகத்தை செய்கிறேன் என்று சொல்லி, அருமை நண்பர்களே, அந்த தியாக வரலாறு, அந்த மொட்டையன் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தில் ஒருத்தர் இறந்து போயிட்டார்னு சொல்லியும் அதை பார்க்கறதுக்கு போகல அவர். அது மட்டுமல்ல, ஒரு 20 ஆண்டுகளுக்கு பிறகு இடஒதுக்கீடு 69% இடஒதுக்கீடு செல்லாது என்று உச்சநீதிமன்றத்தில் ஜீவன் ரெட்டி, பரிபூர்ண ஐயங்கார் போன்ற நீதிபதிகளெல்லாம் தீர்ப்பு சொன்னபோது நீதிபதிகளுடைய குடும்பாவிகளை கொளுத்திவிட்டு சிறைக்கு போனார். சிறைக்கு போகும்போது அவருடைய மகன் இறந்து விட்டார். அந்த மகனுடைய இறப்புக்கும் அவர் வரல, சிறையில் தான் இருந்தார். இப்படிப்பட்ட ஒரு நெஞ்சுரம் கொண்ட ஒரு போராளி, போர்க்குணம் உள்ளவர். அவர் திராவிடர் கழகம் அறிவித்த போராட்டத்தில் ஈடுபட்டு பல முறை சிறைக்கு போயிருக்கிறாரு. அதில் சட்ட எரிப்பு போராட்டத்தில் போராட்டம் பண்ணி ஜெயிலுக்கு போனப்போ ஒருத்தர் இறந்து போயிட்டார் குடும்பத்தில், அதுக்கு வரல. அதுபோல் இந்த நீதிபதிகள் குடும்பாவி கொளுத்தி விட்டு போயிட்டு சிறையில் இருக்கும்போது ஒருத்தர் இறந்து போயிட்டார், அதுக்கும் அவர் போகலை.